காசு மேலே காசு வந்தே கொட்டுகிற நேரம் இது. காசு கதுவ ராசலட்சுமிய தட்டுகிற வேலை இது.
தட்ட சுக்கிர உச்சத்தில் லக்கதான் மச்சத்தில் வந்தது கை காசுதான்.
என்றும் மன்னர் தான் எங்கும் வின்னர் தான்.
கட்சி தொடங்கி இன்னும் ஆட்சி அதிகாரம் ஏன் உங்கள் கைகளில் வரவில்லை என செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பதிலளித்துள்ளார்.
என் பாலிசியை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க.
நீங்க எனக்கு வாக்கு செலுத்தினீங்களா?
மறுபடியும் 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 முதல்ல சொல்லுங்க.
நீங்க எனக்கு வாக்கு செலுத்தினீங்களா? செலுத்தினீங்களா?
நீ யாரா? நீ யார்? நீ ஒரு காம கொடூரன், அஞ்சரைக்குள்ள வண்டி.
நீங்க தான் காரணம்.
படுவா, நீ ரொம்ப தம் கட்டுற, அடக்குடா. இனிமே வார்த்தை உன் வாயிலிருந்து வரவே கூடாது. சரி, ஒளிஞ்சு போ.
எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை பாஜகவின் டப்பிங் என கூறிய முதல்வர் ஸ்டாலினுக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர் சந்திப்பில் பதிலடி கொடுத்துள்ளார்.
ஒரு லட்சமா? என்னையா சொல்ற?
டோக்கன் அட்வான்ஸ் பேலன்ஸ் நீங்க கேட்டு வாங்கிக்கலாம்.
நான் கட்டாயம் பண்ணி தரேன் தம்பி, கட்டாயம் பண்ணி தரேன்.
உங்களை பத்தி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க இந்தியாவிலேயே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
அது பல தடவை இவரே பல இவரே அது மாதிரி என்ன வாய்ஸ் கொடுத்துருக்காரு. அதுக்கு முன்னாடி இவர் தான் அதுக்கு டப்பிங் ஆர்டிஸ்டா இருந்திருக்காரு.
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள பத்து முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
பாபர் மசூதி இடிப்பு தீர்ப்பு வரும்போது வழக்குல ஆர் எஸ் எஸ் தலைவர் என்ன என்ன அறிக்கை கொடுத்தாரோ அதுல ஒரு வரி எழுத்து கூட மாறாம அதே அறிக்கை இவரும் கொடுத்தார்.
உண்மை உண்மைமா பொய் சொல்றீங்க.
உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். மோகன் பகவத் என்ன கொடுத்தாரோ அதே அறிக்கையை ஐயா ஸ்டாலின் அவர்களும் கொடுத்திருக்காங்க.
சத்தியமா பொய் சொல்றீங்க.
ஐயா ஸ்டாலின், அது அப்பா ஸ்டாலினும் கொடுத்துருக்காங்க. இப்ப அந்த மாதிரி பல முறை இவங்க அவர்களுடைய என்ன சொல்றது குரல் கலைஞர்களா இருந்து குரல் கொடுத்துருக்காங்க.
நம்ப முடியல தானே, நான் ஏதோ புழுவுறேன் அப்படின்னு சொல்ல நினைக்கிறீங்க. எஸ், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது புழுவு தான். நான் புழுவுறதுக்கு தான் பிறந்தேனே.
அதனாலதான் இப்ப நீங்க ஒட்டு மொத்தமா ஒரு இப்ப இவர் இப்படி சொல்லியிருக்காரு, அவர் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு இருக்குல்ல, அதனாலதான் மொத்தமா இந்த கூட்டத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிற காரணம் அதுதான்.
ஒரு அளவுக்கு மேல பண்ண
சொல்றாரு கேட்டுங்க.
எங்களுக்கு வியூக வகுப்பாளர்கள் இல்ல, அப்படி வைக்கிறது வந்து பண கொழுப்பு அப்படின்னு நாங்க பொத்தம் பொதுவான எல்லாருக்குமே விமர்சனம் தான்.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
அது விஜய்க்கும் பொருந்தும், திமுகவுக்கும் பொருந்தும், அதிமுகவுக்கும் பொருந்தும், காங்கிரஸுக்கும் பொருந்தும், பாஜகவுக்கும் பொருந்தும்.
கலியுக கர்ணனே, நீங்க நல்லா இருக்கணும். உங்களை மாதிரி உள்ளவங்களால தான் இந்த நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது.
சீமானுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல திரு இணை செயலாளரா இருக்கிற சம்பத்குமாரே போதும்னு நினைக்கிறாங்களோ, கொள்கை பரப்பு இணை செயலாளர்.
விஜயால எங்களுக்கே பதில் சொல்ல முடியாது, விஜயால எங்களுக்கே பதில் சொல்ல முடியாது.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாயே.
பணக்கொழுப்புன்னு சொல்றதுக்கு நாங்க உழைத்து சம்பாதித்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு பணத்தை தான் செலவு செய்யறோம். இது வந்து உறுதிப்படுத்தப்படலை இன்னும் அந்த சிறப்பு ஆலோசகர் அப்படிங்கிறது. அதனால ஒரு நட்பின் அடிப்படையில் இன்னும் சொல்றாங்க.
முதல்ல இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர் வைப்பதே ஜனநாயக முறைக்கு முற்றிலும் பொருந்தாத ஒண்ணு.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
அதை முற்றிலுமா நாங்க எதிர்க்கிறோம். அதை எல்லா கட்சியுமே விமர்சிக்கிறோம். நீங்க ஏன் குறுக்க வந்து விழுறீங்க? இந்த ஓராண்டு காலத்துல எத்தனை மக்கள் பிரச்சனை களத்துக்கு வந்தாரு? ஒரு முறை கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்துல இறந்து போனவங்களை பார்க்க ஒரு தடவை வந்தாரு. அதுக்கப்புறம் பரந்தூர் ஒரு தடவை வந்தாரு. அதை தாண்டி களத்துக்கே போலாங்க.
ஆஹா, காலங்காத்தால ஒரு லூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
களத்துக்கே போகாத ஒருத்தர் வந்து மக்களுக்கான தலைவர் எப்படி இருப்பாரு? இல்ல நான் தேர்தல் பரப்புரைக்கு மட்டும் தான் வருவேன், பாக்கி எதுக்குமே வரமாட்டேன்னா இது எப்படி ஏற்படையா இருக்கும்?
சரித்தே ஏ ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
அப்ப அவர் பண்ற அரசியல்ங்கிறதே கார்பரேட் அரசியல் தான். தைப்பூசத்துக்கு வாழ்த்து சொல்றீங்க, வரவேற்கிறோம், நாங்க மகிழ்றோம். ஆனா திருப்பரங்குன்ற மலை விவகாரத்துல தவெக நிலைப்பாடு என்ன? அப்ப இது என்ன மாதிரி அரசியல்? நாங்க பொத்தம் பொதுவா இந்த அரசியல் ஆடம்பரத்தை தான் பண கொழுப்புன்னு சொல்றோம்.
அண்ணே, இவன் வேண்டாம்னு எதுக்கு? இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம். இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை.
விஜய் தலைவருக்கான தகுதியை பெற்றுட்டாரா? அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லையே. நாம் தமிழர் கட்சி ஒரு கோட்பாட்டை வைக்குது, தமிழ் தேசியங்கிற கோட்பாட்டை வைக்குது. எங்க அண்ணன் சீமான் பல முறை சொல்லியிருக்காங்க, அதாவது என்ன தலைமை இருக்கக்கூடாது, நான் கொண்டிருக்கக்கூடிய தத்துவ தலைமை இருக்கணும் அப்படிங்கிறாங்க.
நீங்க செய்யறது பிச்சை எடுக்கிறத விட கேவலமா இருக்கு.
அங்க என்ன கோட்பாடு இருக்கு? தாவேக்கால என்ன கோட்பாடு இருக்கு? ஊழலுக்கு எதிரான போராடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் அதிமுக என்னவாறு பதில் சொல்றாரு? அதே போல நான் குடும்ப ஆதிக்கத்தை ஏற்க மாட்டேன், குடும்ப அரசை ஏற்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய தவெக காங்கிரஸ் குறித்து என்ன நிலைப்பாட்டை கொண்டிருக்கு?
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
வந்துட்டாயா வந்துட்டாயா.
கடந்த சட்டமன்ற தேர்தலில் விளவங்கோடு தொகுதியில் போட்டியிட்ட மேரி அட்லின் வெளியிட்ட வீடியோவில் தேர்தல் முடிந்த பிறகு கட்சியில் பல குழப்பங்கள் ஏற்படுகிறது என்றதோடு பிரச்சனையை தீர்க்க வேண்டிய சீமான் ஒருதலை பட்சமாக செயல்படுவதாக குற்றம் சாட்டினார்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா?
ஊழல் செய்கிறவர்கள் கட்சிக்கு எதிராகவே உள்ளடி வேலைகளில் ஈடுபடும் நபர்களுக்குத்தான் முக்கிய பொறுப்பு கொடுக்கப்படுகிறது என்றும் மேரி அட்லின் வேதனை தெரிவித்தார்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
தேர்தல் நேரம் முடிஞ்சதுல இருந்தே கட்சியில பல குழப்பங்கள், வளர்ந்து வர்ற கட்சியை கட்சி அழிக்கணும்னு ஒரு குழு, இந்த மாதிரி பல சிக்கல்கள் தாண்டி சமீபத்துல ரெண்டு நாள் முன்னாடி சீமான் அண்ணன் எங்க ஊருக்கு வந்திருந்தாங்க, பிரச்சனையை தீர்க்கிறேன்.
அடி பாவி மகளே,
அது கிறுக்கி சிறுக்கி கிறுக்கி சிறுக்கி.
சரி, அவர் வரும்போது தீர்வு கிடைக்கும் அப்படிங்கறதுல வந்து களத்துல விளையா நம்ம நிக்கக்கூடிய போராளிகள், களத்துல வேலை செய்யக்கூடிய அத்தனை பேரூராட்சி ஊராட்சி உறவுகளும் நாங்க போய் கருத்துக்களை முன்வைக்கிறோம்.
ஒண்ணு இந்த வீட்டுல அவன் இருக்கணும், இல்ல நான் இருக்கணும்.
நானே இருந்துக்கிறேன், அவர் வெளியே போக சொல்லு.
ஆனா என்னன்னா, நிர்வாகிகள்னு ஒரு சிலர் ஊழல் செய்யறவங்க, கட்டமைப்பை உடைக்கிறவங்க, கட்சிக்கு எதிராக வேலை செய்யறவங்கள பொறுப்புல போட்டுட்டு அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் மட்டுமே கேட்கப்படுது.
என்ன பங்கு இதெல்லாம்? நாங்கப்பா அதெல்லாம்.
கன்னியாகுமரி நாம் தமிழர் கட்சியில் முக்கிய கையாக இருக்கும் வழக்கறிஞரான பெல்வின் ஜோ கட்ட பஞ்சாயத்து செய்து வருவதோடு கட்சிக்கு எதிராகவே செயல்படுவதாக கூறிய மேரி அட்லின் தலைமையிடம் புகார் கொடுத்ததற்காக அடியாட்களை வைத்து கத்தி அரிவாளோடு வந்து நடு ரோட்டில் வைத்து தாக்குதல் நடத்தியதாக பரபரப்பை கிளப்பினார்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
அண்மையில் குமரிக்கு வந்த சீமானிடம் கேள்வி எழுப்பியதற்காக எதுவுமே விசாரிக்காமல் தன்னையும் கட்சியை விட்டு நீக்கிவிட்டதாகவும் புகார் கூறியுள்ளார்.
அசிங்கமா கேட்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
தொகுதி உறவுகள் பேச போனா மண்டல செயலாளரே கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடியவர் இப்போது மண்டல செயலாளர். இவர் வந்து ஆட்களை வச்சு, அடியாட்களை வச்சு சைக்கிள் செயின் படத்துலதான் நாங்க பாத்திருக்கோம்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க
நேர்லயே நாங்க பார்த்தோம். நாங்க வந்து மேடையில சொல்றோம் திமுக ரவடிசம் கட்ட பஞ்சாயத்து. இங்க வந்து எங்க மண்டல செயலாளர் தற்போது எங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய மண்டல செயலாளர் பெல்வின் ஜோ வழக்கறிஞரே அடியாட்களை வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்ற ஆட்களை வச்சு கத்தி அறிவாளி எல்லாம் கொண்டு வந்து நடு ரோட்ல வச்சு உறவுகளை தாக்குறாரு. களத்துல வேலை செய்யற உறவுகளையே தாக்குறாரு. பேசணும்னு கூப்பிட்டு தாக்குனது.
ரொம்ப அடிக்கிறான்டா இவன்.
பாஸ், உங்களை ஓவரா கும்பிட்டு போயிட்டான்.
சொந்த கட்சியினரையே ஆட்களை வைத்து தாக்கும் பெல்வின் ஜோவுக்கு ஆதரவாகத்தான் சீமானும் செயல்படுகிறார் என்ற மேரி அட்லின் மேடையில் மட்டும் நீதி, நியாயம், நேர்மை, சொந்தம், பந்தம் என பேசுகிறார்கள். ஆனால் கட்சிக்குள் அப்படி யாரையுமே நடத்துவதில்லை என்றார்.
நம்மளும் மாற்று அரசியல் மாற்று அரசியல் சொல்லி நம்பி இந்த நாம் தமிழர் கட்சிக்குள்ள வர்றோங்க. ஆனா இங்க வந்து களத்துல வேலை செய்யும் போது அவங்க மேடையில எப்படி பேசுறாங்கன்னா, நீங்க கட்சியில பயணிக்கிறீங்க, நீங்க வந்து வேற இடமா பாக்காதீங்க, எல்லாருமே உறவுகள் ஒன்னா சேர்ந்து நம்ம இனத்தை மீட்கணும், நம்ம எல்லாம் தமிழர்கள் ஒன்னா வரணுங்கிறாங்க.
இது என்ன பிரமாதம்?
இப்ப கண்ணுக்கு முன்னாடி அநீதி நடந்தா தவறு, நம்ம கூட இருக்கிறவனே தவறு செஞ்சாலும் தைரியமா சுட்டி காட்டணும்னு சொல்றாங்க.
அண்ணன் தான் ஆனாவுனா தவமணி சமூக சேவகர்.
மேரி அட்லினின் குற்றச்சாட்டு நாம் தமிழர் கட்சியில் பெரும் புயலை கிளப்பியிருக்கிறது.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு சாமி. நம்ம ரெண்டு பேத்தையும் கடவுள் எப்படி ஒண்ணு சேர்த்திருக்கான் பாத்தீங்களா? எல்லாம் அவன் செயல்.
கட்சி தொடங்கி இன்னும் ஆட்சி அதிகாரம் ஏன் உங்கள் கைகளில் வரவில்லை என செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பதிலளித்துள்ளார்.
சும்மா
அமுக்கு டுமுக்கு அமால்
ஏன் ஏன் முடியாதுன்னு கேளுங்க. இந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை போட்டாலே அவர் வீட்டுல காலையில அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை எல்லாம் வந்துடும்.
யாராவது மொட்டை அடிச்சுட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
கைபூரா கரை, புரியுதுல? இப்ப எனக்கு ஏன் எனக்கு என்னையே ரைடு தான் போட முடியும். இன்கம் டாக்ஸ், இடி, ஐடி எல்லாம் போட முடியாது. ஏன்னா இல்ல. என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்ல.
அப்படியா?
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நீ துணிஞ்சு முடியாதுன்னு எங்க தாத்தன் ஒருத்தன் படிக்காத மேதை இருந்தால காமராஜர், அவன் இருக்கும் போது நீ இந்த மாதிரி வேலையை காட்டிருவியா? நீ காட்டியிருப்பீங்களா? காட்டியிருப்பீங்களா?
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
என் பாலிசியை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க.
நீங்க எனக்கு வாக்கு செலுத்தினீங்களா?
மறுபடியும் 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 முதல்ல சொல்லுங்க.
நீங்க எனக்கு வாக்கு செலுத்தினீங்களா? செலுத்தினீங்களா?
நீ யாரா? நீ யார்? நீ ஒரு காம கொடூரன். அஞ்சரைக்குள்ள வண்டி.
நீங்க தான் காரணம்.
படுவா, நீ ரொம்ப தம் கட்டுற, அடக்குடா. இனிமே வார்த்தை உன் வாயிலிருந்து வரவே கூடாது. சரி, ஒளிஞ்சு போ.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.